ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மட்டன் எலும்பு சூப்பு செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றணும், நிறையா ஊற்ற வேணாம். இப்போ இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம். 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். காரத்துக்கு கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு வேணால் 4 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ கறியை போட்டுக்கலாம். நான் மட்டன் நெஞ்செலும்பு எடுத்து வாங்கி வச்சுருக்கேன். அது சளிக்கு நல்லது. நெஞ்சு சளி இருந்தாலும் வெளியில் வந்துடும். அதுதான் இன்றைக்கி நான் மட்டன் சூப்பு செய்கிறேன். பெப்பர் தூள் போட்டுக்கோங்க கொஞ்சம். நல்லா காரம் சாரமாக இருக்கிறதுக்காண்டி பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. நான் 2 செம்பு ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் வச்சுக்கலாம்.